வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், SRI Balaji Kandasamy. இங்கே வந்திருக்க ஒரு நியூஸ் பாருங்கள். அதாவது இந்த ஆகஸ்ட் இன்றைக்கி தேதி தான், 28ஆம் தேதி தான். கொஞ்சம் லெட்டர்ஸ் உங்களுக்கு கிளியராக தெரியுதான்னு தெரியல. பட் இவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, வட்டார வள மைய பயிற்றுனர்களுக்கும் டெட்டு தகுதி தேர்வு அவசியம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. பட் இதில் என்னென்னா, 2011 ஜூலை 29க்கு பின் நியமிக்கப்பட்ட வட்டார வள மைய ஆசிரியர் பயிற்றுனர்கள் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான். அதாவது பட்டதாரி ஆசிரியராக பணியில் இருக்க தகுதி தேர்வு தேர்ச்சி கட்டாயம் அப்படின்ட்டு நீதிபதி உத்தரவிட்டிருக்கார். இதுதான் இந்த மெசேஜ் இதில் சொல்ல வருது. ஆக நமக்கு என்ன இதில் மேலும் மேலும் என்ன இதில் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அது பாருங்கள், சர்வ சிக்ஷா அபியான் திட்டத்தின்படி, அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட்டினுடைய அந்த திட்டத்தின்படி வந்து பார்த்திங்கன்னா இந்த மைய அதிக ஆசிரியர் பயிற்றுனர்களை அரசு பள்ளிகளில் பட்டதாரி ஆசிரியர்களாக நியமித்துக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதற்கான அரசாணை 2002 பிப்ரவரியில் பிறப்பிக்கப்பட்டது. அதன்படி ஒவ்வொரு ஆண்டும் வட்டார வள மைய ஆசிரியர் பயிற்றுநர்கள் பட்டதாரி ஆசிரியர்களாக நியமிக்கப்படுகின்றனர் அப்படின்ட்டு இந்த நியூஸ் எல்லாம் வரிசையாக வந்துட்டு இருக்கு. இது என்னுடைய வரலாறு என்ன அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. ஃபைனலி அவங்க சொன்ன ஒரு ரிசல்ட் என்ன அப்படின்னா, இவர்களுக்கும் அதாவது 2011 ஜூலை 29க்கு பின்னாடி அப்பாயின்மெண்ட் பண்ண அந்த அதிகாரிகளுக்கு வந்து இவங்க நிச்சயமாக டெட்டு தேர்வு அவசியம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஆக டெட் கட்டாயம் அவசியம் தேவைப்படுது அப்படிங்கிறது இனியும் ஃபியூச்சரில் வந்துட்டு பார்த்திங்கன்னா எல்லா போஸ்டிங்க்கும் வந்து, ஏன்னா டீச்சர் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு போஸ்டிங்க்கும் வந்து டெட்டு கட்டாயம் அப்படின்ற ஒரு நிலைமை வந்துடும். அதனால் நம்ம எது எப்படி இருந்தாலும் நம்ம டெட் எக்ஸாமை இப்போவே பாஸ் பண்ணி வச்சுக்கிறது பெட்டர். அதுவும் பாருங்கள், இன்னும் 2 நாட்களில் இந்த டெட்டு 2024க்குண்டான நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இப்போ இருந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே மெட்டீரியல் வாங்கி படிச்சுட்டு டெஸ்ட் அட்டன் பண்ணிட்டு இருக்கீங்க. இதை அப்படியே கண்டினியூ கொண்டு போயிட்டே இருங்க, டெய்லி படிச்சுட்டே இருங்க. நம்ம டெஸ்ட்டும் அடுத்தடுத்து கொடுத்துட்ருக்கோம். நோட்டிஃபிகேஷன் வந்த உடனே அந்த டிபார்ட்மெண்ட் வைஸாக பிரித்து பிரித்து, அதாவது எஸ்எஸ் ஒன் தனி, எம்எஸ் ஒன் தனியாக நம்ம பிரித்து பிரித்து டெஸ்ட் வச்சுட்டே இருக்கோம். ஸோ அது அந்த ஷெடியூல் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ டெம்பரரி ஷெடியூல் வந்து ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையும் 5 5 டாபிக் படித்து நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணுற மாதிரி 2 2 சப்ஜெக்ட் டெய்லியும் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ இது வந்து நீங்கள் ரெகுலராக நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஆக எது எப்படி இருந்தாலும் TET exam very very important அப்படிங்கிறது நமக்கு இதன் மூலமாக தெரியுது. ஆசிரியராக வரணும், அது இல்லாமல் அதுக்கு மேலே அதிகாரியாக வரணும் அப்படின்னாலும் பேசிக்கலி டெட்டு வந்து நம்ம பாஸ் பண்ணி ஆகணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு பெட்டராக என்ன சொல்கிறது, இதில் இதன் மூலமாக நமக்கு தெரிஞ்சிக்க முடியுது. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், அடுத்த ஒரு நல்ல நியூஸோட உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you.